தனியார் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழா பொங்கல் வைத்து கொண்டாடியதுடன் சேர சோழ பாண்டியர் கால மன்னர்கள் வேடமணிந்து மாணவர்கள் தமிழர்களின் கலை பண்பாடு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் பறையாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை செய்து உற்சாக கொண்டாட்டம். பெற்றோர்களுக்கு இளவட்டக்கல் தூக்கும் நிகழ்ச்சி. தூத்துக்குடி மில்லர்புரம் பகுதியில் உள்ள விகாசா பள்ளியில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா வண்ணமயமாகவும் பாரம்பரிய முறையிலும் சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் புத்தாடை அணிந்த மாணவர்கள் மண்பானையில் பொங்கல் வைத்து பாரம்பரிய முறையில் வழிபாடு செய்தனர்.
சரி.
பொங்கல் விழாவினை முன்னிட்டு தமிழர்களின் வரலாற்று பெருமையை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் வகையில் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் ஆட்சி முறை மற்றும் அவர்களின் நலத்திட்டங்களை பிரதிபலிக்கும் வண்ணம் மாணவர்கள் வேடமணிந்து காட்சிப்படுத்தினர்.
பாடல் இசைக்கப்படுகிறது. அதனை இயற்றியவர் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள், பாடியவர்கள் எங்கள்.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து பார்த்துட்டு போடலாம். என்ன க்ளோஸ்அப்பாக காமிச்சு. எங்க தட்டா தட்டு எடு.
அத்துடன் தமிழ் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் கரகாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற பல்வேறு நாடகங்களும் கலை நிகழ்ச்சிகளும் மாணவர்களால் அழகாக நடத்தப்பட்டன. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய பொருட்களின் காட்சியும் மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் மாட்டு வண்டியில் மாணவர்கள் உற்சாகமாக ஊர்வலமாக பங்கேற்று விழாவிற்கு தனி சிறப்பு சேர்த்தது.
மேலே ஏறி ஒரு ரவுண்டு ஓட்டுங்க. ஆ ஓட்டுங்களா?
பெற்றோர்களும் விழாவில் சேர்ந்து இளவட்டக்கல் தூக்குதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் உற்சாகமாக பங்கேற்றனர். இந்த பொங்கல் கொண்டாட்டத்தை பெரும் எண்ணிக்கையான பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நேரில் வந்து கண்டு மகிழ்ந்தனர்.
பொங்கலோ பொங்கல். இந்த கல்வி நிறுவனமானது ஆரம்பித்து முப்பது ஆண்டுகளை கடந்து விட்டது. இதிலிருந்து பல மாணவர்கள் இந்த பள்ளி வளாகத்திலிருந்து வெளியே எல்லா நாட்டுக்கும் சென்றிருக்கின்றார்கள், எல்லா ஊர்களுக்கும் சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய குழந்தைகளும் இந்த பள்ளியிலே படிக்க வந்திருக்கின்றார்கள். இந்த கல்வி பயணத்திலே உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு கல்வி பயணம். இந்த இந்த பணியை எனக்கு இட்ட கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றேன். என் கூட இருந்து இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் சார்ல்ஸ் அவர்களுடைய குழுவினருக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த பள்ளி நிறுவனமானது இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும், எல்லா தரப்பான குழந்தைகளுக்கும் சென்று அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஆண்டு குழந்தைகள் ஏழு எட்டு ஆண்டு படிக்கின்ற வகுப்பு படிக்கின்ற குழந்தைகள் அருமையான ஒரு நிகழ்ச்சியை, மன்னர் காலத்தினுடைய பாரம்பரியத்தை நம் கண் முன்னால் வைத்து இன்று காண்பித்தார்கள். இதற்கு அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசமாவது முயற்சி பண்ணியிருக்க வேண்டும், பயிற்சி பண்ணியிருக்க வேண்டும். அதை பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, மென்மேலும் இந்த தமிழர் திருநாளில் அவர்கள் இன்னும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப சீரும் சிறப்புமா இருந்தது. இங்க பள்ளியில நாங்க வந்து பொங்கல் சந்தோஷமா கொண்டாடினோம்.
தூக்கினீர்கள்.
இங்க எல்லா வகுப்புல இருந்தும் பொங்கல் பொங்க வச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
சற்று சிரமமாக உள்ளது.
அங்க வந்து வெளியில வரும்போதுல பொங்கல் வந்து வரும்போதுல நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா போலி சத்தமிட்டு கொண்டாடணும். இங்க வந்து பறையாட்டம், சிலம்பாட்டம் எல்லாத்துக்குமே வந்து நாடகம் ஆடி காட்டினாங்க.
வாழ்த்துக்கள், உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக
மன்னர்கள் பழைய காலத்தில் எப்படி இருந்தார்களோ அப்படியும் நாங்க நாடகம் ஆடி காட்டினோம்.
தாய் தந்தையர் நிலையாக நடந்து வரும் நடையழகான காட்சி.
இங்க உள்ள ப பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
பங்கேற்பவர்கள் மேடை அருகே வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க இருந்து வெளியே போகும்போதுல எல்லார் முகத்திலும் சிரிப்பு இருந்தது. நன்றி.
சரி.
வசந்தவர்ஷினி.
வணக்கம். இன்று விகாசா பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய முன்னூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் அ, மாணவர்களின் பெற்றோர்களும் வந்து இந்த விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். முந்நூறு மாணவர்கள் மேலாக நடனமாடி விழாவை விழாவை சிறப்பித்து கொடுத்தனர். பொங்கல் பொங்கும் போது நாங்கள் ஆரவார ஒலியோடு கொ- கொண்டாடினோம். அஹ் இன்- இன்னைக்கு பறையாட்டம், கரகாட்டம், மான் பொம்மலாட்டம், மாட்டு வண்டியிலெல்லாம் எல்லாரையும் கொண்டு போனாங்க. இன்றைய விழா வந்து நல்லா ந- அஹ் செ- நிரப்பிக்க நிரப்பிச்சாச்சு. ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி பொங்கல் விழா வந்து சிறப்பாக நடைபெறும்.
ஆ ஆமாம் சார், கொடுங்க. ம்,
தூக்கி எறிந்து விட்டார். ஓ, அப்படி பின்னாடி போடுங்க சார்.
அவ்வளோதான், இதே பெரிய விஷயம். ஆ, பார்த்து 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 பார்த்து. ஆ
பலத்த கரகோஷம் எழுப்பலாமா?
ரெடியா? ஆ,
பார்வையாளர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம். கை தட்டுங்க. நீங்க முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் மறைக்காம நின்னுங்களேன்.
பார்த்து பார்த்து. ஆ.
Well done, well done, well done. Ma'am, உங்களை அன்போடு அழைக்கிறோம். அங்கிருந்து போடுறீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.